இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. சரி, இன்றைய நாளில் நாங்கள் என்ன விடயத்தை பற்றி பேச போறோம் என்றால், இந்த உலகம் வந்து எவ்வாறு இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றால், இன்றும் வந்து பல உறவுகள் எங்களை சூழ்ந்திருப்பதனால் தான். அந்த உறவுகளுக்கு அடுத்த படியாக எம்மை சுமக்கின்றவர்கள் தோழர்கள் என்று சொல்லலாம். ஏனென்றால் உறவுகளுக்கு அடுத்த அப்பாற்பட்டு இன்று எங்களுடன் கூட இருப்பவர்கள் தோழர்கள், நண்பர்கள். குறிப்பாக இந்த பாடசாலை நண்பர்கள் என்கிற ஒரு விடயம் வந்து வரம், அது கிடைக்காத ஒன்று. எப்பொழுதும் வந்து தேடி தேடி நாங்கள் நினைத்து பார்த்தாலும் மீண்டும் அந்த வரம் கிடைக்காது என்றால் பாடசாலை நட்பு தோழமை என்பது அந்த ஆரம்பத்திலிருந்து இறுதி தருவாய் வரை பலருக்கு நிலைத்திருப்பது உண்மை. ஆனால் ஒரு சிலருக்கு வந்து ஆஹ் பள்ளி முன்பள்ளி முன்பள்ளி பருவ நண்பர்கள் பின்பு கிடைப்பது அரிது என்றால் அவர்கள் அவர்கள் வெவ்வேறு தொழில்துறை சார்ந்து போய்விடுவார்கள். அதே போல அந்த அயல் வீட்டு உறவு நண்பர்கள், அதாவது ஊரோடு இருந்த நண்பர்கள் என்று சொல்லி நட்பு என்பது தோழமை என்பது பல்விதத்திலே பல்வேறு வடிவத்திலே இருக்கிறது. ஆனால் உண்மையான நட்பு தான் நாங்கள் பேசுபொருளாக நினைக்க வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. என்றால் இன்றைய உண்மையான நட்பு எங்குமே பார்க்க முடியாத ஒன்றாக இருக்கிறது. ஒரு சிலதா அரிதாக அந்த உண்மையான நட்பு இருக்கிறது. ஒரு நட்பினுடைய இலக்கணம் உங்கள் எல்லோருக்குமே தெரியும். ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை விசுவாசிக்கிறான் என்பது அவனுடைய சொத்து பத்துக்காகவோ அல்லது அவனுடைய பணத்துக்காகவோ அல்லது அவனுடைய உடைமைகளுக்காகவோ அல்லது அவனுடைய சேவைக்காகவோ அல்லாமல் ஒருவனுடைய நண்பனுடைய நன்மை தீமையிலே அக்கறை கொள்கின்றவன் தான் உண்மையான நட்பாக இருக்க முடியும். ஒரு நண்பன் தவறு செய்கின்ற பொழுது அதை தட்டி கேட்பவனாக, அல்லது நண்பன் தவறிழைக்கின்ற பொழுது அவன் செய்கின்ற செயல் சமூக நீதிக்கு எதிராக இருக்கின்ற பொழுது அது அந்த நண்பன் கெட்டு விடுவானோ அல்லது சமூகத்திலே தவறான பழக்க வழக்கங்களில் ஈடுபட்டு விடுவானோ என்கிற பய உணர்வுகள், அவனை திருத்த வேண்டும் என்கிற எண்ணங்கள் தான் உண்மையான நட்புக்குள்ளே ஊடுருவி ஓடிக்கொண்டிருக்கும். ஆனால் இந்த பொய்மையை சார்ந்த நட்புகள், அந்த நண்பன் ஒருவனை ஒருவர் நட்பு கொள்கிறார் என்றால் அவனிடம் இருக்கின்ற பொருட்களை வந்து எப்படியாவது பெற்றுவிட வேண்டும், அவன் ஓடுகின்ற காரிலே நானும் சொகுசாக போய்விட வேண்டும், அல்லது அவனுடைய பணத்திலே நானும் தினசரி என்ன சொல்வது ரிங்ஸ் பாவிக்கலாம், அல்லது உணவு விதம் விதமான உணவுகள் சாப்பிடலாம், பணக்கார நட்பாக இருக்க வேண்டும், அல்லது ஏதாவது பரிசளிக்கின்ற நண்பனாக இருந்தால் எனக்கு ஏதாவது வருகின்ற பொழுது அவன் பரிசளிக்கக்கூடியவனாக இருப்பான், இவனை வைத்திருந்தால் அவனுடைய வாழ்க்கைக்கு நன்றாக இருக்கும் நினைப்பவர்கள், அல்லது பணம் நிறையவே இருக்கின்ற பொழுது பண உதவி செய்கிறவனாக இருக்கின்ற பொழுது இவனை வைத்திருந்தால் எனக்கு பண உதவி கிடைக்கும். ஆஹ் அதே போன்று செல் ஒரு புகழ் மிக்கவனாக இருக்கின்ற பொழுது அவனுடைய புகழ் எனக்கு முட்டிக்கொள்ளும், மற்றவர்கள் அவனை புகழ்கின்ற பொழுது நானும் அவனுடைய நண்பனாக இருக்கின்ற பொழுது நானும் அந்த புகழ்ச்சியை பெற்றுக் கொள்ளலாம் என்கிற எண்ணம். ஒரு நண்பன் ஒரு இன்னொரு நண்பனுக்கு உதவி செய்கிறான் என்கிற பொழுது நான் உதவி செய்யாமல் அவன் எனக்கு செய்கிறான் என்கிற பொழுது இந்த உதவியை எப்பொழுதுமே பெற்றுக்கொள்ளலாம் என்கிற விதத்தில் நட்பு. இப்படி பல விதமான நட்பு இருக்கிறது. ஒருவர் இன்னொருவரை பழி வேண்டுவதற்காக நட்புகளை உபயோகித்துக் கொள்கின்ற தன்மைகள், புறமுதுகு குத்துற நட்புகள் தான் இன்று அதிகமாக எங்களுடைய சமூகத்தில் இருக்கிறது. நாங்கள் செய்கின்ற நன்மைகளை எப்பொழுதுமே மறந்து எங்களுக்கு அல்லது தங்களுக்கு என்கின்ற ஒரு விடயங்களிலே வந்து பிரச்சனை வருகின்ற பொழுது உடனடியாக அவர்கள் புறமுதுகு காட்டுகின்ற அல்லது அந்த விடயங்களை சம்பந்தப்படாத ஒன்று ஓடித்தப்போவர்கள் தான் நிறையவே இருக்கிறார்கள். ஒரு சில நண்பர்களுக்கு நாங்கள் வலிந்து வலிந்து தினமும் அவர்கள் கேட்கின்ற பொழுது உதவிகள் செய்திருப்போம். ஏன் அவர்கள் கேட்காமலேயே நாங்கள் உதவி செய்திருப்போம். ஆனால் அவர்கள் தங்களுக்கு என்கின்ற ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது அந்த எங்களுடைய நட்பை அப்படியே தட்டி உதறி தள்ளுகின்ற தன்மையை நாங்கள் பல இடங்களிலே பார்க்கிறோம். அந்த நிமிடத்தில் கூட அவர்கள் தங்களுக்கு நாங்கள் செய்த உதவிகளை நேற்றே பார்க்க மாட்டார்கள். அவ்வளவு தூரத்துக்கு அவர்கள் எதிரிகளாக எங்களுக்கு மாறிவிடுவார்கள். ஆகவே இதையெல்லாம் நாங்கள் இப்பொழுது புரிந்து கொள்ள மாட்டோம். முதுமை என்கின்ற அந்த தனிமை வா வாட்டுகின்ற பொழுது நாங்கள் இந்த வாழ்விலே என்ன தவறு செய்தோம் என்று நினைக்கின்ற பொழுதுதான் கண்முன்னே இந்த விடயங்கள் எல்லாம் வந்து போகும். அட இப் அப்பொழுது இப்படி நான் நடந்திருந்தால் நன்றாக இருந்திருக்குமே, இப்படி ஆகிவிட்டது என்று நாங்கள் மன குமுறல்களை வயது முதிர்ந்து நாங்கள் சாக கிடக்கிற தருவாயில் தான் நினைத்துக் கொள்வோம் என்று சொல்கிறார்கள் வாழ்க்கையின் அனுபவதாரர்கள். ஏனென்றால் அதுதான் வாழ்க்கையினுடைய பாடம். நாங்கள் உயிருடன் நெடுந்தாரமாக, அதாவது என்ன சொல்வது, ஆரோக்கியமாக சுறுசுறுப்பாக இருக்கின்ற பொழுது எதையும் நாங்கள் தட்டி கழித்து எங்களுடைய வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருப்போம். இறுதி தருவாயில் தான் நாங்கள் யோசிப்போம் எங்களுடைய தவறுகளை எல்லாம். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான நட்பு என்பதனுடைய இலக்கணம் உண்மையிலே நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை வந்து பல புராணங்கள் இதிகாசங்களில் எல்லாம் அறிந்திருக்கிறோம். அந்த உண்மையான நட்பை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அந்த உண்மையான நட்புகளை கேட்டிருக்கிறோம், வரலாறுகளை கேட்டிருக்கிறோம். அவை அதுக்கு இலக்கணமாக பலர் திகழ்ந்திருக்கிறார்கள். ஆனால் இன்று இருக்கின்றவை எல்லாம் பொய்மையான நட்பு என்கிற வட்டத்துக்குள்ளே தான் பெறுகிறது. பலர் வந்து எங்களுடன் இருந்து கொண்டு எங்களுக்கே தெரியாமல் எங்களுக்கு தீமை செய்வார்கள். ஆனால் நாங்கள் அவர்களை சிந்திக்க மாட்டோம். ஏனென்றால் அவன் எங்களுக்கு நண்பன், நண்பன் எங்களுக்கு எப்படி தீமை செய்வான் என்று நாங்கள் மனதிலே யோசித்து விட்டு அதை பற்றி பொருட்படுத்த மாட்டோம். ஆகிய உண்மையிலேயே எங்களை அந்த தீமைக்குள் அமிழ்த்தியவனாக அந்த நட்பு என்கின்ற சொல்லில் இருக்கிறவன் தான் இருப்பான். ஆனால் நாங்கள் அதை நம்புவது இல்லை. ஆனால் அவன் அதை காட்டிக்கொள்ளவும் மாட்டான். என்றால் அவன் நண்பன் என்கிற போர்வையிலிருந்து எங்களுக்கு செய்கின்ற சதி வேலையாக அது இருக்கும். இவையெல்லாம் உண்மையான நட்புக்குள் வராது. உண்மையான நட்பு என்றால் எங்களுடைய இன்பம் துன்பம் வளர்ச்சி எங்களுடைய அனைத்து வித உணர்ச்சிகளிலும் கலந்திருப்பவன் தான் உண்மையான நண்பன். எங்களை தோள் கொடுத்து தோள் காத்து உயர்த்தி நிற்கின்றவன் தான் நண்பன். வஞ்சகங்கள் செய்யாமல் சூழ்ச்சி புரியாமல் நட்புக்காக உயிரை கொடுப்பவன் தான் அது உண்மையான நண்பன். அவ்வாறு நட்புகள் என்று அரிதாகத்தான் இருக்கிறது. அவ்வாறு அரிதான நட்புகளைத்தான் நாங்கள் அறியக்கூடிய விதத்திலே இப்பொழுது இருக்கிறது. உண்மையான நட்பு என்றால் அது அரிதாகத்தான் இருக்கும் என்ற அளவுக்கு இருக்கிறது. ஆக இன்றைய காலத்திலே நாங்கள் பொதுவாக பலரை பார்க்கிற பொழுது தங்களுடைய தேவைகள் முடிந்தவுடன் நட்புகளை முறித்துக் கொள்பவர்களாக இருக்கிறார்கள். ஒரு பிரச்சனை என்று வந்தால் தங்களுக்கு தேவை என்றால் அவன் நட்பாக வைத்துக் கொண்டால் அவன் உதவுவான் என்கிற ஒரு கேட்டகரிக்குள்ளே எங்களை வைத்திருப்பார்கள். ஒரு விசேஷம் அல்லது ஒரு நன்மை தீமைக்கெல்லாம் அழைக்க மாட்டார்கள். ஏதாவது தேவை, தங்களுக்கு ஏதாவது வேண்டும், அல்லது தங்களுக்கு ஏதாவது நடந்து விட்டது, அல்லது இவன் தான் இதுக்கு சரி என்கிற பட்சத்தில் தான் அவர்கள் தொலைபேசியை தொடர்பு கொள்வார்கள். அத்தால் புத்தி போல். உண்மையான நண்பாக நட்பாக இருக்கின்றவன் என்ன செய்வான்? சரி பரவாயில்லை, அவன் என்னை கூப்பிட்டான் என்று உதவி செய்ய போவான். ஆனால் அவன் தனக்கான சுயநலமான ஒரு போக்கிலே இருப்பான். அதை நாங்கள் புரிந்து கொள்வதில்லை பலர். அதனால் தான் நாங்கள் அந்த நட்புக்குள்ளே சிக்கி தவித்து பலர் வந்து நட்பிலே வந்து சோகத்தை பெற்றுக்கொண்டே இருக்கிறோம். அவை அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான நட்புக்கும் போலியான நட்புக்குமான விடயத்தை நாங்கள் ஆரம்பத்திலேயே ஒருவருடன் பழகின்ற பொழுது புரிந்து கொள்கின்ற பொழுது அதிலிருந்து நாங்கள் மீளக்கூடியதாக இருக்கும். என்னால் போலியான நட்பு எங்களுக்கு எப்பொழுதும் ஆபத்து தான். ஆபத்தில் உதவாத நண்பன் பின்பு என் எண்ணத்துக்கு என்கிறவாறு தான் நாங்கள் சிந்திக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே ஒரு அப்பா அம்மா அல்லது ஒரு ஆசிரியர் அல்லது ஒரு மதபோதரிடம் நாங்கள் சொல்ல முடியாத பல ரகசியங்களை, நம்முடைய மனதினுடைய வேதனைகளை, உள்கிடக்கைகளை எல்லாம் பகிர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு இடம் உண்மையான நட்பிலே தான். எங்களுடைய சகல விதமான பிரச்சனைகளையும் கதைக்கக்கூடிய இடம் அந்த நட்பு என்கிற சொல்லிடம் தான். அம்மா அப்பாவிடம் கூட சில விடயங்களை நாங்கள் சொல்ல மாட்டோம். அவர்கள் பேசுவார்கள் அல்லது எங்களை நினைப்பார்கள் என்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அவை எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் நன் உண்மையான நம்பத்தகுந்த நல்ல நண்பரிடம் நாங்கள் பகிர்ந்து கொள்கின்ற பொழுதுதான் அது எங்களுக்கு சந்தோஷத்தை தரும். நாங்கள் சும்மா பொய்யாக எங்களுடன் நடிப்பவருடன் நாங்கள் எங்களுடைய ரகசியங்களை சொல்லுகின்ற பொழுது அது பரகசியமாக அம்பலம் வருவதற்கு நாட்கள் கடக்காது. அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இல்லையா?
நிச்சயமாக நீங்கள் கூறியது போல வந்து நட்பு என்பது எவ்வளவு புனிதமானது என்று சொல்லி நாங்கள் எல்லோருமே அறிந்த ஒரு விடயம். நாங்கள் அநேகர் கேள்விப்பட்ட ஒரு விடயமாக இருக்கும். உன் நண்பர் யார் என்று சொல், நான் உன்னை பற்றி கூறுகின்றேன் என்று சொல்லி இது பலர் சொல்ல நாங்கள் கேள்விப்பட்ட ஒரு விடயமாக இருக்கும். உண்மையும் அதுதான். நாங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுக்கிறோம் என்று சொன்னால் எங்களுக்கு ஏற்றாற்போல் நண்பர்களை தேடுவோம். உண்மையாக நாங்கள் பார்க்கின்ற போது எங்களுடைய குண இயல்புகளோடு ஒன்று ஒன்றிணைத்து போகின்றது போகின்ற நண்பர்களை நாங்கள் தேர்ந்தெடுப்போம். அவ்வாறாகத்தான் எங்களுடைய நண்பர்களும் இருப்பார்கள், எங்களை போலதான் நண்பர்களும் இருப்பார்கள் என்று பலர் சொல்லியிருப்பார்கள். இது தவறான ஒரு விடயம் அல்ல. ஏனென்று சொன்னால் ஒரு நட்பில் நாங்கள் நல்ல விடயங்களையும் எடுத்துக்கொள்கின்றோம், தீய விடயங்களையும் எடுத்துக்கொள்கின்றோம். ஒரு நல்ல நண்பர்களுடன் நாங்கள் சேருகின்ற போது அவர்களிடம் இருக்கின்ற நல்ல விடயங்களை நாங்கள் எடுத்துக்கொள்வோம். அதனால் எங்களுடைய வாழ்க்கையும் அழகானதாக மாறிக்கொண்டிருக்கும். இதே போல வந்து எங்களுக்கு ஒவ்வாத ஒரு தீய நண்பர்களுடன் நாங்கள் சேர்கின்றோம் என்று வைத்துக் கொண்டால், உதாரணத்துக்கு அந்த நண்பன் ஒரு புகைப்பிடித்தல் பழக்கத்திற்கு அடிமையாக இருக்கின்றான். அந்த நண்பன் அந்த தன்னுடன் சேர்ந்த நண்பனையும் அதனை பழக்கத்தான் முயற்சிப்பான். அதனால் வந்து அவரும் புகைப்பிடித்தல் பழக்கத்திற்கு வந்து அடிமையாகின்ற சந்தர்ப்பங்கள் அதிகமாக இருக்கின்றது. முற்றுமுழுதாக இவ்வாறு தான் நடக்கும் என்று கூறிவிட முடியாது.
இருந்தாலும் நாங்கள் அவ்வாறான குணம் படைத்தவர்களுடன் சேருகின்ற போது நாட்கள் செல்ல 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 நாங்களும் அவ்வாறே மாறிவிடுவோம் என்பதுதான் கசப்பான ஒரு உண்மையாக இருக்கின்றது. நாங்கள் நண்பர்களை தேர்ந்தெடுக்கின்ற போது கவனமாக இருக்க வேண்டும். நட்பு ஒரு நிழலை போன்றது. நாங்கள் எவ்வாறு இருக்கின்றோமோ அது போலதான் எங்களுடைய நட்பு இருக்கும். நாங்கள் அழுதால் அந்த நட்பும் அழும், நாங்கள் சிரித்தால் அந்த நட்பும் சிரிக்கும். உண்மையான நட்பு அவ்வாறுதான் இருக்கும். சிலர் இன்றைய காலங்களில் இருப்பார்கள் பொய்யான ஒரு போலியான நட்புடன். அவர்கள் ஏன் இருக்கின்றார்கள் அவ்வாறு என்று பார்க்கின்ற போது தங்களுடைய தேவை நிறைவேற வேண்டும், அந்த இடத்தில் தங்களுடைய தேவை நிறைவேற வேண்டும் என்பதற்காக எங்களுடன் சந்தோஷமாக கதைப்பார்கள், தங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்வார்கள். ஆனால் நாங்கள் சென்றதன் பிற்பாடு, அந்த இடத்திலிருந்து நாங்கள் விலகியதன் பிற்பாடு எங்களை பற்றி தவறாக கதைக்கக்கூடியவர்கள் தான் அந்த போலியான நண்பர்களாக இருக்கின்றார்கள். உண்மையான நண்பர்கள் ஒருபோதும் எங்களுக்கு பின்னால் புறம் பேச மாட்டார்கள். உண்மையான நண்பர்கள் ஒரு குறை எங்களிடம் இருக்கிறது சொன்னால் அந்த குறையை எங்களிடம் தனிப்பட்ட ரீதியாக சொல்லி திருத்தத்தான் முயற்சிப்பார்களே தவிர ஒருபோதுமே அவர்கள் எங்களை பற்றி புறம் பேச மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அந்த உண்மையான நட்பின் உன்னதமே அதுவாகத்தான் இருக்கின்றது. எதுவாக இருந்தாலும் நாங்கள் அந்த நண்பர்களிடம் பகிர்ந்து கொள்ள முடியும். ஒரு கவலையாக இருந்தாலும், ஒரு எங்களுக்கு சந்தோஷமான விடயமாக இருந்தாலும், நாங்கள் செய்கின்ற விடயம் நல்லது எது கெட்டது எது என்று ஆராய்ந்து சொல்லக்கூடிய ஒரு ஒரு துணையாக வந்து நண்பர்கள் இருக்கின்றார்கள். இன்றைய காலத்தில் பலருடைய நட்புகள் பிரிந்து போகின்றது என்று சொல்லியே சொல்லலாம். ஏனென்று சொன்னால் பலர் இங்கு இருக்கின்ற போது பலர் வெளிநாடுகளுக்கு செல்வதனால் வந்து இடையில் தொடர்பாடல் இல்லாமல் போகின்றது. சில சமயங்களில் திருமண வாழ்க்கைக்கு பின்னராக வந்து நேரம் இல்லாமையால் நண்பர்களை சந்திக்காமல் அவர்களுடன் பேசாமல் வந்து உறவுகள் பிரிந்து கொண்டு செல்கின்றது. ஆனால் அவர்கள் கவலைப்பட்டால் கூட சில சமயங்களில் அந்த நட்பு அவர்களிடமிருந்து பிரிந்து சென்று விடுகின்றது. ஆகவே முடிந்த வரைக்கும் நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒரு பள்ளி காலத்திலிருந்து நாங்கள் விலகுகின்ற போது அல்லது கல்லூரி காலத்திலிருந்து நாங்கள் விலகுகின்ற போது, நாங்கள் தூர தேசங்களில் இருக்கின்ற போதோ முடிந்த வரைக்கும் வருடத்திற்கு ஒரு தடவையாவது நண்பர்கள் அனைவரையும் சந்தித்து பேசுகின்ற போது அந்த நட்பானது பேணப்படுகின்றது. அந்த நட்பு இருக்கின்ற சந்தர்ப்பத்தில் எங்களுக்கு ஒரு எப்பொழுதுமே வந்து நாங்கள் பலம் என்றுதான் சொல்ல வேண்டும். நண்பர்கள் இருப்பது எங்களுக்கு மிக மிக பலமான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் நாங்கள் தனிமையாக போராடுவதை பார்க்கலாம். ஒரு விடயத்திற்கு நாங்கள் தனிமையாக எவ்வளவுதான் முயற்சித்து பார்த்தாலும் சில சமயங்களில் எங்களால் அது முடியாது போகின்றது. அதுவே நண்பர்கள் இருந்து எங்களுக்கு ஊக்குவித்து, அது மாத்திரமல்லாமல் தங்களுடைய வழியில், அதாவது பல வழிமுறைகளை சொல்லி எங்களை முன்னேற்றுவது போது வந்து எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கின்ற அதே சமயம் நாங்கள் சரியான பாதையிலும் செல்ல முடிகின்றது. நண்பர்கள் எங்களுக்கு மிக பலமானவர்களாக இருக்கின்றார்கள். ஒருபோதும் நீங்கள் நண்பர்களாக மற்றவர்கள் முன் நடிக்காதீர்கள். உங்களால் முடியாதுவிட்டால் நீங்கள் அந்த இடத்திலிருந்து விலகிவிடுங்கள். மாறாக நண்பர்களை போல் வேஷமிட்டுக் கொண்டு உங்களுடைய தேவைகளுக்கு மட்டும் அவர்களை பயன்படுத்துவீர்கள். ஆனால் எதிர்காலத்தில் உங்கள் உங்களுக்கு வருகின்ற நட்புகளும் அவ்வாறு சில சமயங்களில் இருக்கலாம். ஆகவே நட்புகளிடையே உண்மையாக இருங்கள். போலியான வார்த்தை பிரயோகங்கள், போலியான நம்பிக்கைகளை வழங்காதீர்கள். அவர்களை சரியான பாதையில் நடத்துங்கள். இன்றைய காலத்தில் எல்லோருமே சொல்லுகின்ற ஒரு விடயம் என்ன சொன்னால், எனக்கு அதிகமான ஃப்ரெண்ட்ஸ் இருக்கின்றார்கள் என்று சொல்லு சொல்லுவார்கள். எங்கு இருக்கின்றார்கள் என்று கேட்கின்ற போது அவர்கள் சொல்லுகின்ற ஒரு விடயம், எனக்கு ஃபேஸ்புக்கில் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறார்கள், எனக்கு பல்வேறு நண்பர்கள் இருக்கிறார்கள், இங்க ஆன்லைன்ல வந்து அதிகமான நண்பர்கள் இருக்கிறார்கள் சொல்லி எல்லாம் சொல்லுவார்கள். அந்த நட்பு எல்லாம் நிலையானதா என்பது ஒரு கேள்விக்குறியான விடயமாக இருக்கின்றது. நாங்கள் அருகில் இருக்கின்ற நண்பர்களை நேசிக்காது, அருகில் அருகில் இருக்கின்ற உறவுகளுடன் பேசாது, இந்த ஆன்லைன் நண்பர்களை நம்பி அவர்களுடன் பேசுகின்ற போது சில சமயங்களில் அது எங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஒரு விடயமாக இருக்கும். சில நண்பர்கள் இருப்பார்கள், தனிமையாக இருக்கின்ற போது நண்பர்களை தேடி அவர்களும் கதைப்பார்கள், அது தவறல்ல. ஆனால் பல நண்பர்கள் இன்றைய காலத்தில் நாங்களே கேள்விப்பட்டிருப்போம் இந்த இணைய குற்றங்கள், இவை எல்லாவற்றுக்கும் காரணம் நண்பர்கள் என்ற வகையில் தேடிக்கொள்ளுகின்ற நாங்களே எங்களுக்கு தேடிக்கொள்ளுகின்ற ஒரு பலனாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இந்த ஆன்லைன் நண்பர்கள் என்று சொல்லி நாங்கள் நண்பர்களை சேகரித்துக் கொள்வதில் மாத்திரம் நாட்டம் காட்டாமல் இருக்கின்ற நட்பு ஒரு நட்பாக இருந்தாலும் அதை உன்னதமாக சரியான பாதையில் வழிநடத்தி செல்வது மாத்திரமில்லாமல் நாங்களும் ஒரு நல்ல விடயங்களை பெற்றுக்கொண்டு நாங்கள் வாழுகின்ற போது வாழ்க்கை ஒரு சரியானதாக இருக்கும். அது மாத்திரமில்லாமல் பல நட்புகள் என்று பிரிந்து போவதற்கான ஒரு காரணம் இருக்கின்றது என்று சொன்னால், நண்பர்களுக்கிடையே வந்து சண்டைகள் வருவது வழக்கமான ஒரு செயற்பாடாக இருக்கும். சில சமயங்களில் கருத்து வேறுபாடுகள், ஒரு தவறான புரிந்துணர்வு போன்ற பல காரணங்களினால் வந்து இந்த சண்டைகள் வரும். சண்டைகள் வருகின்ற போது அவர்கள் என்ன செய்வார்கள், சிலர் மன்னிக்கின்ற ஒரு பண்பை கொண்டிருக்க மாட்டார்கள். ஏனென்று சொன்னால், நீ செய்தது தவறுதான், உன்னை மன்னிக்க முடியாது என்று சொல்லி அவர்களை வெறுத்து ஒதுக்குகின்ற போது சில சமயங்களில் அந்த நட்பு வாழ்க்கை முழுவதும் எங்களுக்கு கிடைக்காது போய்விடுகின்றது. மன்னிக்கின்ற பண்பு ஒரு நல்ல பண்பு, எங்களுக்கு அனைவருமே நாங்கள் கொண்டிருக்க வேண்டிய ஒரு பண்பு. நட்பு மாத்திரமல்ல, எந்த ஒரு உறவாக இருந்தாலும் மன்னிக்கின்ற பண்பை நாங்கள் கொண்டிருக்கின்ற போது எங்களுடைய வாழ்க்கையில் பல உறவுகளை நாங்கள் சேமித்துக் கொள்ள முடியும். அது மாத்திரமல்லாமல் வந்து அந்த பல உறவுகளும் எங்களுக்கு உண்மையாக இருப்பார்கள் என்றுதான் கூற வேண்டும். ஒரு விடயத்தை ஒருவர் செய்துவிட்டு, தவறாக செய்துவிட்டு அந்த தவறை உணர்ந்து வந்து எங்களிடம் மன்னிப்பு கேட்கின்ற போது அதனை நாங்கள் ஏற்காத பட்சத்தில் சில சமயங்களில் இன்னும் அவரை தவறுகள் செய்வதற்கு தூண்டுகின்றோம் என்றுதான் கூற வேண்டும். மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகின்ற போது சில சமயங்களில் அவர்கள் அந்த தவறுகளை செய்யாமல் இருக்கலாம். ஆகவே மன்னிக்கின்ற பண்பு எந்த ஒரு உறவுகளுக்கிடையும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. இந்த மன்னிக்கின்ற பண்பை நாங்கள் கொண்டிருக்கின்ற போது நாங்களும் ஒரு மனிதத்துவத்தோடு வாழ முடியும். உறவுகளுக்கிடையில் எப்பொழுதுமே போட்டி, பொறாமை, தாழ்வு மனப்பான்மை ஆகியவற்றை வந்து நாங்கள் கொண்டிருக்க கூடாது. எனக்கு ஒரு நண்பன் இருக்கிறார் சொன்னால் நான் ஒருபோதும் நினைக்க கூடாது அந்த நண்பனை விட நான் தாழ்ந்தவன், அவன் கேட்கின்றதெல்லாம் நான் செய்து கொடுக்க வேண்டும், அவன் உயர்வான மதத்தில் இருக்கிறான், அவன் உயர்வான சாதியில் இருக்கிறான் என்று சொல்லி எல்லாம் ஒருபோதும் நாங்கள் நினைக்க கூடாது. நண்பர்களிடையே இந்த தாழ்வு மனப்பாங்காக இருக்கட்டும், வேற்றுமைகளாக இருக்கட்டும், எதுவுமே இருக்கக்கூடாது. அவ்வாறு இருக்கின்ற போதுதான் ஒரு நட்பு சரியானதாக இயங்கும். இல்லை என்று சொன்னால் எவ்வாறு இருக்கும் என்று சொன்னால், அவனுக்காக, அவருடைய அவரிடம் இருக்கின்ற பணத்திற்காக, தகுதிக்காக நாங்கள் அன்பு செலுத்துவது போல் ஆகிவிடும். ஆகவே கவனமாக இருக்க வேண்டும். நட்புகளை தெரிவு செய்கின்ற போது கவனமாக நாங்கள் தெரிவு செய்கின்ற போதுதான் எங்களுடைய எதிர்கால வாழ்க்கையையும் நாங்கள் சரியானதாக மாற்றிக்கொள்ள முடியும். சில நட்புகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம், நண்பர்களுக்காக உயிரை கொடுத்தவர்கள் கூட இருக்கிறார்கள். அதே சமயம் நண்பர்களுடைய முதுகில் குத்திவிட்டு சென்றவர்களும் இருக்கின்றார்கள். நாங்கள் பத்திரிகைகளில் கூட படிக்கக்கூடியதாக அநேகமான விடயங்கள், கவலைக்குரியதான விடயங்கள் கூட இருந்தது. சில சமயம் நண்பர்கள் போல் பழகுவார்கள், அவர்களுடைய அனைத்து தனிப்பட்ட தனிப்பட்ட அந்த தனிப்பட்ட எல்லாவற்றையும் வந்து பெற்றுக்கொண்டு என்ன செய்வார்கள், தாங்கள் அவர்களுடைய வாழ்க்கையை விட்டு விலகி விடுவார்கள். ஆகவே இப்படியான நட்புகளில் நாங்கள் ஒருபோதும் இருந்துவிடக் கூடாது. நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள் வேண்டும் என்பதற்காக தேவையற்ற நண்பர்களையும் உருவாக்கி கொள்ள முடியாது. ஆகவே நாங்கள் முடிந்த வரைக்கும் நல்ல நண்பர்களை எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் நல்ல நண்பர்களுடன் உறவாடுவதன் மூலம், நல்ல நண்பர்களுடன் நல்ல நண்பர்களுடன் இருப்பதன் மூலம் வந்து எங்களுடைய வாழ்க்கையும் சந்தோஷமாக கொண்டு செல்ல முடியும். நட்பின் மக மகிமைத்துவத்தை வந்து நாங்கள் உணர்ந்து கொள்ளுகின்ற போதுதான் நண்பர்கள் போல சில சமயங்களில் எங்களுக்கு பெற்றோர்கள் கூட இருப்பார்கள். நண்பர்கள் என்பது வந்து நாங்கள் இவர்கள் தான் நண்பர்களாக இருக்கணும், என்னுடன் பாடசாலையில் இருந்தவர்கள் தான் நண்பர்களாக இருக்கணும் என்று சொல்லியெல்லாம் நாங்கள் நினைக்க வேண்டிய எந்த ஒரு அவசியமும் இல்லை. எங்களுடைய சில சமயங்களில் நண்பர்கள் இருக்காமல் இருக்கலாம். என்னுடைய அம்மாவோ என்னுடைய சகோதரியோ நண்பராக இருக்கின்ற போது நாங்கள் ஏற்றுக்கொண்டு அவர்களிடம் கூட நாங்கள் விடயங்களை பகிர்ந்து கொள்ளலாம். வயது வேறுபாடு பார்த்துத்தான் எல்லா விடயங்களையும் பகிர்ந்து கொள்ள வேண்டும், நண்பர்களை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இல்லை. எங்களுடைய மனதுக்கு ஏற்றாற்போல் எங்களுக்கு நன்மை செய்கின்றவர்கள், நல்ல விடயங்களை செய்கின்றவர்கள், நட்பு பகிர்ந்து கொள்வர்களுடன் நல்லவர்களுடன் நாங்கள் நட்பாக இருக்கின்ற போது எங்களுடைய வாழ்க்கையையும் நாங்கள் சந்தோஷமாக மாற்றிக்கொள்ள முடியும் இல்லையா அண்ணா?
உண்மையிலே ஆகவே நட்பு என்பது ஒரு புனிதமானது, அதை பேணி பாதுகாக்க வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமை என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போகின்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் என்ன அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி.
கலின்ஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.